வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஜாதகத்தில் பால் பொருத்தம் பார்ப்பதின் காரணம் என்ன? இது தலைப்பு. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நாங்கள் ஜாதக பொருத்தம் தாங்க பார்ப்போம், இந்த காலத்தில் யாருங்க நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க என்று சொல்பவர்கள் யாரும் பால் பொருத்தம் மரப்பொருத்தம் பக்கம் வரமாட்டாங்க. ஒரு செய்திக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கு என்று தெரியாத அறியாத பிரம்ம. நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தேழு இருக்கா? இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு விருட்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விருட்சங்களில் பால் உள்ள மரம், பால் இல்லா மரம் என இருவகையாக பிரித்து அந்த இருவகைக்கும் நட்சத்திரங்களை தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. பால் இல்லா மரங்கிறது நட்சத்திர குணம்தான், கொஞ்சம் ரப்பன் டைப்புங்க. இவங்க கிட்ட ஒரு லிமிட்டுக்கு மேலே கருணையை எதிர்பார்க்க முடியாது. டக்குன்னு மனசை இறுக்கி மூடி விடக்கூடியவங்க. கோபதாபத்தில் நாள் கணக்கில் பேசாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அது இவங்க தான். இவங்களை இலகிய மனசுக்காரங்களாக மாற்றணும்னா லக்கணத்தை சுபர் பார்க்கணும், இருக்கணும். ஆனால் பால் விரிச்ச நட்சத்திரக்காரர்கள் அடித்தாலும் அரவணைப்பாங்க, ஈர மனசுன்னு சொல்லலாம். சரி, திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள பால் பொருத்தம் என்பது ஒரு பகுதியாக இருந்திருக்கு. அதாவது இருவரும் பால் உள்ள நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் குழந்தை பாக்கியம் தடையில்லாமல் கிடைக்கும். இருவரில் ஒருவருக்கு பால் உள்ள மரம் இருந்தாலும் மத்தியம பொருத்தமாக கருதப்பட்டு குழந்தை பாக்கியம் உண்டு என முடிவு செய்யலாம். அப்படியானால் பால் பொருத்தம் இல்லாத நட்சத்திரக்காரர்கள் ஒன்று சேர்ந்தால் குழந்தை பாக்கியம் இருக்காதா என்ற கேள்வி வரும். அப்படி சொன்னால் பால் இல்லாத மரமே நம்பாது. நாள் படலாம், தாமதத்தை தரலாம். ஆனாலும் பொருத்தம் பார்க்கும் பொழுது மகேந்திர பொருத்தம் இருக்கிறதா என்று பார்த்தும், ஆண்களுக்கு ஐந்தாம் இடம் பெண்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்தும் குழந்தை பாக்கியத்தை முடிவு செய்ய வேண்டும். வர்க்க சக்கரங்களில் ஒரு கிரகம் பல சக்கரங்களில் பலம் பெற்றால் எப்படி யோகம் என்று சொல்கிறோமோ அதை போல் பால் பொருத்தம் அல்லது மரப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், புத்திரஸ்தான பொருத்தங்கள் சிறப்பாக இருந்தால் நல்ல குழந்தை, ஆரோக்கிய குழந்தை, புகழ் பெறும் குழந்தையாக இருக்கும் என்று முடிவு செய்யலாம். நட்சத்திர வரிசையை பார்ப்போமா? பால் உள்ள மரங்கள்: கார்த்திகை அத்தி, ரோகிணி நாவல், பூசம் அரசு, ஆயில்யம் புன்னை, மகம் ஆல், பூரம் பலா, உத்தரம் அலரி, அஸ்தம் வேலம், கேட்டை பிராய், மூலம் மாமரம், பூராடம் வஞ்சி, உத்திராடம் பலா, திருவோணம் எருக்கு, பூரட்டாதி தேமா, ரேவதி இலுப்பை. பாலில்லாத மரங்கள் நட்சத்திரங்கள். அஸ்வினி எட்டி, பரணி நெல்லி, மிருகசீரிஷம் கருங்காலி, திருவாதிரை செங்கருங்காலி, புனர்பூசம் மூங்கில், சித்திரை வில்வம், சுவாதி மருதம், விசாகம் விழா, அனுஷம் மகிழம், அவிட்டம் வன்னி, சதயம் கடம்பு, உத்திரட்டாதி வேம்பு. மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.